ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா
கீரை தான் சூப்பராக. இது பேர் வந்து சிறு பசலை கீரை.
கீரை.
அது
Sirupasalaikeerai. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது Sirupasalaikeerai தான் நம்ம செய்ய போகிறோம்.
நாங்களே வந்து இந்த கீரையை பார்த்ததில்லை, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம். செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எப்படிடா சொல்லிடலாமா?
ஆ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ம், எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கு பாருடா.
நல்லா தான் இருக்கு.
சரி, வீடியோவில் போயிடலாம்.
வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லு, நான்
இது மண்ணிலேயே படர்ந்து வரனால இது மண்ணாக இருக்கும்.
இல்லை,
நம்ம 3 தடவை இதை வாஷ் பண்ணிக்கலாம்.
நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி திறந்து விடு.
ஃபுல்லாக வந்துட்டு போதும் போதும், ஆஃப் பண்ணு.
கூட நான் வாஷ் பண்ணுறேன்.
நானே
நீ போடு. பெசையில பெசையில அது அப்படியே கீரை கடைஞ்ச மாதிரி ஆயிரும்டா. சொல்லு.
அம்மா தண்ணி மட்டும் கீழே ஊற்றிடு.
ஏ அப்படி ஊற்ற கூடாது.
திரும்பி லைட்டை தள்ளி போ, தள்ளி போ.
விழுந்துட போகிறான்.
திரும்பி
எப்போ இதை மாட்டினாலும் பிடிச்ச கம்மியாக.
நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஓகே, வாஷ் பண்ணியாச்சு.
நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய். இப்போ சிறு பசலைகளையே நாங்கள் கழுவி வச்சிட்டோம். சிறுபப்பை லைட்டாக வறுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறணும். குக்கரில் வேக போடலாம்.
அதில் கொஞ்சமாக தண்ணி புடி அந்த கிண்ணத்தில்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும்.
தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். இப்போ இதில் இருக்க சீரகம் போடு, சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா.
சீரகம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டா
இல்லை இல்லை, நாலுமே போட்டுரு. அது 2 பச்சை மிளகா அம்மா அதை பிச்சு வச்சுருக்கேன்.
ரெண்டு பச்சை மிளகாய் எங்கள் அம்மா பிச்சு வச்சுருக்காங்க, அதுவும் போட்டுக்கலாம்.
அப்புறம் தக்காளி.
அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு
இரு இரு, போட்டு பூண்டு போடு.
போட்டுக்கலாம்.
இரு, கொஞ்சம் பெருங்காயம் எடுத்துகிட்டு வர.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பெருங்காயம் இதில் போட்டுக்கலாம்.
பெருங்காயம்
மஞ்சள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே போட்டாச்சு. என்ன பண்ணணும்?
எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு ஸ்டவ்வில் வச்சிடலாம்.
இங்கேருந்து எப்படி போவ?
நான் அப்படியே நவுந்து கொண்டு.
கொண்டு வந்து வச்சிட்டியா?
ஆமாம், இப்போ வந்து நம்ம இதை மூடி வைக்கணுமே.
இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். இரு, நானே மூடி வச்சிடுறேன்.
3 விசில் வரணும். ஸ்டவ் நானே பற்ற வைக்கிறேன்.
ஆஃப் ஆயிட்டா?
நானே பற்ற வச்சுக்கிறேன். பற்ற வைக்க தெரியும்,
நான் பற்ற வச்சாச்சு.
பற்ற வைக்க தெரியும், நானே தெரியும்.
நானே பற்ற வச்சிட்டேன். 3 விசிலுக்கு வெயிட் பண்ணலாம். கீரை கலராதல, சும்மா இரு.
இந்த கீரை என்ன பண்ண?
மெதுவாக போட.
ஆஃப் பண்ணிடலாம். இந்த கேஸ் இறங்க வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
டைப்பு அரேஞ்ச் பண்ண நாளைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச மாங்காய்.
மாங்காய் பிச்சாச்சு. உனக்கு பிடிச்ச மாங்காய் எல்லாருக்கும் தான் மாங்காய் பிடிக்கும்.
எனக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
ஆ இரு, நான் எடுத்துகிட்டு வரேன்.
பரவாயில்லை, நான் உப்பு மட்டும்தான்.
நல்லா வழியில் ஓடுதாங்க ஓடியே போயிட்டா தூள் தள்ளி நாங்களே கூப்பிடுறது கூப்பிடுதா.
நீங்கள் எதுக்கு?
உப்பு லைட்டாக போடலாம். காரமாக வேணுமா லைட்டாக வேணுமா?
காரமாக தான் வேணும். போதும். இன்னும் கொஞ்சம் காரம்.
போதும் காரம்.
காரம் மூதா உப்பு போடணும்ல.
ம் இந்தா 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 வேணுமா?
இது எனக்கு தான்.
எனக்கு தான். சாப்பிட்றீங்களா?
சேர்த்து விட்டுக்கலாம்.
கீரை எடுத்து போட்டுடலாம்.
அதான் கேஸ் ஆஃப் ஆயிடுச்சு.
ஓப்பன் பண்ணிட்டு
அதாவது பார்க்க சூப்பராக இருக்கு.
பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு.
நான் கீரை எடுத்து போட்டுற போகிறேன்.
இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிடணும். இப்போ கீரை எடுத்து போடலாம்.
நான் கீரை எடுத்து போட
ஸ்டவ் பற்ற வச்சு
ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ கீரை எடுத்து நான் போட போகிறேன்.
கீரை போடாமல் போடு. நம்ம ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்காக. இப்போ குக்கர் வந்து நம்ம மூடலை, அப்படியே வேக போட்டுடலாம்.
வெயிட் பண்ண நான் ஒன்றும் போடவே இல்லை.
போ கீரை நல்லா எடு. இரு, அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விடலாம். கீரை அப்படியே வேகட்டும்.
கீரை வேகிறதுக்காக பெரட்டி போட்டுக்கலாம்.
நான் மிக்ஸ் பண்ணுறேன். காமி
ஐயோ, வட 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 போட்டியா போடுறேன்.
போட்டியா?
ஆ போட்டேனே, பாருங்க.
கீழேருந்து எடுக்கணும். பருப்பு எல்லாம் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு
சாரி பாருங்க, நான் எல்லாத்தையும் நானும் தான் கூட சேர்ந்து பண்ணுவேன்.
நானும் கூட சேர்ந்து பண்ணுவேன். ஏன் சூடு வச்சு விட்றாதல. வேகட்டும் நல்லா. அதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டிடலாம். டேய் என்னடா விளாண்டுட்ருக்க?
டீ போர் அடிக்குது.
போர் அடிக்குது.
எங்கள் அம்மா குட்டி குட்டியாக வெங்காயம் வெட்டுறாங்க. ஆனால் எனக்கு வெங்காயமே பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதுன்னு தான் நீ எடுக்கக்கூடாதுன்னு குட்டி குட்டியாக வெட்டுறேன்.
நீ வெங்காயம் பிடிக்காதா? குட்டியாக போட்டால் சாப்பிட மாட்டேன்.
தாளிக்கிறதுக்கு வெட்டியாச்சு.
எங்கள் அம்மா ரொம்ப பொடிசாட்டுறாங்க. பூண்டு தாளை கவனம் வச்சு வைக்கிறேன். இப்போ எப்படி நீ நக்கிறேன்னு பாரு.
அது ஒரு அடியிலே நசுங்கி போயிருண்டா.
இது தீஞ்சு போன நச்சிய மாதிரி இருக்கிறது.
நச்சாச்சு.
நச்சாச்சி. இப்போ பாருங்களேன், தோலோடு இருக்குது. நான் அச்சா கூட.
அதான் வாசனையாக இருக்கும்.
ஆனால் எனக்கு பூண்டே பிடிக்காது.
நச்சு போட்டால் எடுக்க முடியாது, சாப்பிட்ருவேன்.
சாப்பிட மாட்டேனே, சாப்பிட மாட்டேனே.
சாப்பிடுவியே.
கீரை ஒன்றும் வேகவே இல்லை. கிழங்கு கிழங்கு என்ன கிழங்குனா உருளைக்கிழங்கு.
சரி, ஆயில் எடுத்துக்கலாம்.
நாங்கள் கீரை செஞ்சாலும் உருளைக்கிழங்கு வச்சு தான் சாப்பிடுவேன். நானாக ஊற்றுவேன்.
கம்மியாக ஊற்று.
ஆ சரி,
போதும் போதும் போதும், இன்னும் கொஞ்சம் ஊற்று.
போதும் போதும் போதுமா?
ஓகே போதும்.
போதும்ல. இப்போ வந்து நம்ம இஞ்சி போட்டுக்கலாம்.
இது இஞ்சாடா? என்னது அது?
அது வந்து பூண்டு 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 தப்பா சொல்லிட்டேன்.
பூண்டு. போதும். இது இது
நானே பண்ணேன்.
பூண்டு பொரிஞ்சிட்டோம். கடுகு போடு.
கடுகு போடல.
அடுத்து என்ன போடணும்? நானே போட்டு செஞ்சிடறேனேடா.
அம்மா யாரும்மா
என் கையில் சூடு வைக்கிறான்.
என்ன பண்ண அத்தை?
கருவேப்பிலை
கருவேப்பிலை
டப்ப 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 டப்பன்னு வெடிக்குது.
தெளிக்குது, ரெண்டு மேலே தெளிக்குது.
உருளைக்கிழங்கு எங்கே இருக்கு? உருளைக்கிழங்கு மெதுவாயிரு.
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
ஆ போடு.
அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. ஒரு வழியாயிடும். நானே மிக்ஸ் பண்ணேன்.
இரு, சால்ட்டு போட்டுக்கலாம், எடுத்துகிட்டு வரேன். ம், உப்பு போட்டுக்கணும்.
தேவையான அளவு உப்பு,
நெக்ஸ்ட்
அது கிண்டி விடணும்.
இப்படியா கிண்ணம் இப்படி
ஆ வாங்க,
நான் பண்ணுறேனே, ஏன் கஷ்டப்படுற?
ஏன்னா நானும் சமையல்காரன்,
நீ தான் சமையல்காரன்.
நான் நீங்களே பண்ணி.
சரி, எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் தட்டு எடுத்து மூடி வை. ஓகே,
வெந்துருச்சு, எடுத்து சட்டில மாத்திக்கலாம்.
இது என்ன பண்ணலாம், சூடாக இருக்குது.
பாத்தீங்களா என் மேல மம்மி கொஞ்சம்
அந்த கிண்ணம் கொடு.
இங்க பாத்தீங்களா என் தலைமையில கொடி நிக்குது.
லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த மண் சட்டியில் ஊற்றிக்கலாம்.
இங்க பாத்தீங்களா என் மேல கொடி நிக்குது. கொடி கொடி கொடி. அம்மா என் மேல என் தலைமையில பாருமா கொடி நிக்குது.
கீழே வை.
தலைமையில கொடி நிக்குது, கீழே சொல்லுங்க. ஆ வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம்.
இரு இரு, தாளிக்கணும்.
தாளிக்கணும்.
ம், லைட்டாக தாளிச்சிட்டு அதில் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா தான்
இப்போ கடையலாம்.
கடையணும்.
லா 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 லா. என்ன வேணும் குண்டா, என்ன வேணும் தண்டா, என்ன வேணும் புண்டா புண்டா.
காஞ்ச மிளகா,
காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா.
எண்ணெய் சூடாகட்டும்.
என்ன சூடாக இருக்கும், என்ன சூடாக இருக்கும், என்ன சூடாக இருக்கும்.
சும்மா இருடா,
சும்மா இருடா, சும்மா இருடா, சும்மா இருடா.
தள்ளிவா.
தெளிவா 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 தெளிவா.
உன் ஃபேஸ் தெரியலையே, அங்கே வெயில் வேறு அடிக்குது, இல்லை பளிச்சுன்னு அடிக்குது பின்னாடி.
என் ஃபேஸ் தெரியலையே. உன் மூஞ்சி தெரியல பளிச்சுன்னு அடிக்குது. உன் மூஞ்சி தெரியல பளிச்சுன்னு அடிக்குது.
சும்மா இருடா.
சும்மாரா.
என்னது
இஞ்சி
பூண்டு? எப்போ பாரு இஞ்சி இஞ்சின்னு சொல்கிற.
பூண்டு பூண்டு பூ இண்டு.
சின்ன கரண்டி.
சின்ன கரண்டி சின்ன கரண்டி சின்ன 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 கரண்டி.
அப்புறம் என்ன போடலாம்டா?
அத்தோ வெங்காயம், அடுத்து கருவேப்பிள்ளை.
வெங்காயம். அப்படியே எடுத்து தட்டிடலாம்.
எதுக்காக கொதி கொதின்னு கொதிக்குது.
அதுக்கடுத்து
அது போத்துங்க.
காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா எப்படி கொதிக்குது பாருங்க. மம்மி பார்த்து கையில் பட்டுற போகுது.
கையில் பட்டுரும். செல்லை பிடிச்சிட்டே செய்ய முடியல. என்னடா பண்ணிட்டு இருக்க? சட்டி எப்படி சுற்றிக்கிட்டு இருக்க? உடஞ்சிட போகுதுடா. ஆ, போர் அடிக்குது.
போர் அடிக்குது.
இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கான் பாருங்களேன். சரி, தாளிச்சாச்சு, ஊற்றிக்கலாமா?
நான் ஊற்றிடுவோம். ஆனால் பக்கத்தில் மட்டும் கொண்டு வராதுங்க.
தாளிச்சாச்சு. இப்போ கடைஞ்சிக்கலாம்.
அமைதியா இருங்க, கத்தாதீங்க கத்தாதீங்க கத்தா. உப்பு போடணும்.
கொஞ்சம் புளி.
கொஞ்சமாக புளியை எடுத்து அப்படியே தூவி விட்டுறணும்.
இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ கடைங்க கொஞ்சம். ஏன் தள்ளுங்க இப்படி.
இப்படியா கடையணும்? இரு, நான் போய் கடைஞ்சிட்டு வரேன்.
ஆஹா, தள்ள சொன்னேன் இப்படி. இதோ கீரை.
அதை பிடிச்சி தானே கடையணும். வராதுடா. டேய்
நீ வாட்டு பிடிச்சிக்கோ, நான் வாட்டு கலர்.
கூட அம்மா கீழே உட்காந்து கடைஞ்சிட்டு வந்துடுறேன்.
வேணாம்,
சட்டியில் போட்டு கீரையை வந்து கடைஞ்சி முடிச்சிட்டேன். ஆயிடுச்சு.
நான் வெயிட் பண்ணுவோம். நான் லாஸ்ட் மினிட்ஸ் தான் கரை.
அவன் லாஸ்ட் அவனோட சுத்தணுமா. நான் கடைஞ்சே முடிச்சிட்டேன்டா நல்லா.
நான் கடையில் கடையில் எல்லாம்
இப்போ நான் கால் எடுத்துட்டேன்னா சட்டி இதாயிரும். குடு, கடைஞ்சாச்சு. நம்ம இதில் மாற்றிக்கலாங்க. லைட்டாக அந்த சட்டி வந்து அலசிட்டு லைட்டாக ஊற்றிக்கிறேன். இப்போ லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக சூடு பண்ணிக்கலாம்.
ஏமா சூடு பண்ணுறீங்க?
நம்ம அந்த சட்டி லைட்டாக அலசி தண்ணி ஊற்றணும்ல, இப்போ அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காது.
நான் சூடு தான் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
சும்மா லைட்டாக சூடான உடனே ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். உன் உருளைக்கிழங்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையேடா. வெந்துருச்சு.
பிடித்த உருளைக்கிழங்கு ரெடி. பிடித்த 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 உருளைக்கிழங்கு சாப்பிட்றோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறோம். தட்டு எடுங்க சாப்பாடு பண்ணுங்க, தட்டு எடுங்க சாப்பாடு போடுங்க. உருளைக்கிழங்கு வைக்கலாம். உருளைக்கிழங்கா?
ம்.
நான் பிடித்த கீரை.
உனக்கு பிடித்த கீரை இதோ.
நல்லா இருக்குமா?
நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு, நல்லா இருக்கான்னு.
அச்சமாவா?
நிஜமா? ரெடி, சாப்பிடலாம்.
ம், சாப்பிடலாம். இப்போ இது ஒரு தொட்டுக்கு, இது ஒரு தொட்டுக்கு, அதோ சேர்த்து இந்த ஒரு தொட்டுக்கு.
போதுமாடா மாங்காய், அடிக்கடி மாங்காய் சாப்பிட்ருக்க.
ஆ, போதும்.
ஓகே,
டன். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூடாக இருக்கே,
அதுக்கு பதிலாக இதை ஒன்று தொட்டு பார்க்கலாம். ம், செம்ம டேஸ்ட்டு.
செம சூடாக இருக்குதுடா.
இப்போ இது தொட்டு பார்க்கலாம். ம், செம்ம டேஸ்ட்டு.
மாங்காய் டேஸ்ட்டாக தான் இருக்கும். கீரை எப்படி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இப்போ ஃபஸ்ட் டைமாக செஞ்சனால சூடாக இருக்குது. ஊட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரியாக்ஷன் எப்படா இருக்குது? எல்லா கீரையும் மாதிரி இருக்கா, இல்லை டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கா?
சூப்பர் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு, வேற லெவல்.
அப்போ இந்த கீரையை இனிமேட்டு வாங்கலாம்.
எஸ், வாங்க ஆரம்பிக்கலாம். செம்ம டேஸ்ட்டு.
நீங்களும் இந்த கீரை கிடச்சிதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள்,
நீங்கள் கீரை காய்ச்சினா வாங்கி செஞ்சு பாருங்க.
நல்லாயிருக்கு.
இந்த கீரையில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்கா.
Okay bye. Okay bye. நாங்கள் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாங்கள் போகிற தான் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய் பாய்.
பாய்.